அஞ்சலி ரெஜினா ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக வராங்க. அப்பா நான் நிரூபிச்சிட்டேம்மா, நான் பூமி கூட வாழ்ந்தேன்னு சொல்லிட்டு நான் நிரூபிச்சிட்டேன், இனிமேல் எனக்கு சந்தோஷம் மட்டும் இருக்கும் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துகிட்டே இருக்காங்க. முத்தழகு வீட்டில் வந்து பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. அப்படியே அவங்க அப்பா மடியில் சாஞ்சி எனக்கு இனிமேல் வாழ்க்கையே இல்லை, நான் இந்த வீட்டை விட்டே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்காங்க. பூமி வராரு. வந்தோடனே முத்தழகு முத்தழகு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வராரு. உள்ளே வந்த உடனே அவங்க தங்கச்சி சொல்கிறாங்க, என்னடா இது கோர்ட்டில் இப்படி தீர்ப்பு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டோடனே பூமி சொல்கிறாரு, நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, இப்படி வரும் நான் நினச்சி கூட பார்க்கல, ஆனால் இதில் ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணு முத்தழகு, கண்டிப்பாக நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், வெயிட் பண்ணலாம் சொல்லவே சொல்லாதீங்க, கோர்ட்டில் என்ன சொன்னாலோ அதுதான் உண்மை. இனிமே நான் உங்கள் கூட சேர்ந்து வாழ போகிறதே இல்லை, என்னைக்கும் என் பையனையும் விட்டுருங்க, தயவு செய்து வெளியே போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. ஏன் முத்தழகு இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு பூமி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. இங்கே போயிடுங்க, தயவு செய்து போயிடுங்க, என்னோட நம்பிக்கையும் போச்சு, நம்பிக்கை மட்டும்தான் வச்சு உங்கள் கூட நான் வாழறேன்னு சொன்னேன், ஆனால் இப்போது அந்த நம்பிக்கை எனக்கு சுத்தமாக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. முத்தழகு அப்படி பேசாத முத்தழகு, நீயும் குழந்தையும் எல்லாம் என்னால் வாழ முடியாது முத்தழகு, நான் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு பூமி. தயவு செய்து வெளியே போயிடுங்க, ஆனால் ஒன்று என்னை மட்டும் நீங்கள் வாழறதுக்கு கூப்பிட்டீங்க, நானும் குழந்தையும் சேர்ந்து செத்து போயிடுவோம், இல்லை கண் தெரியாமல் எங்கேயாவது போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க முத்தழகு. வேண்டாம் முத்தழகு வேண்டாம், நீ அப்படிலாம் எதுவுமே பண்ண வேண்டாம், நான் போயிடுறேன் முத்தழகு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பூமி வெளியே போகிறாரு. ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே போகிறாரு. அஞ்சலி ரெஜினா ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக வராங்க. முத்தழகை பார்த்தோன்னே அவங்க சித்திக்கு கோவம் அதிகமாக வருது. நான் போகிறேன், போயிட்டு அந்த பேச்சை ஒரு வழி பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ பேச்சு சொர்ணம் ரெண்டு பேருமே வெளியே வராங்க. வந்த உடனே என்னாச்சு திலகா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன ஆச்சு நான் கேட்குறீங்க, என் பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சு அவள் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்க. வரட்டும் அந்த அஞ்சலி வரட்டும், ஆனால் அந்த அஞ்சலி வந்து பேசினா எனக்கு துணையாக தான் நீங்கள் இருக்கணும், அந்த அஞ்சலிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை கோர்ட்டில் இப்படி தீர்ப்பு வரும் நாங்களே நினச்சி கூட பார்க்கல, கண்டிப்பாக என் பையன் இப்போ கூட தப்பு பண்ணியிருக்க மாட்டான் தான் எனக்கு தோணுது அப்படின்னு பேச்சு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் பேச்சை விடுங்க, என் பொண்ணோட வாழ்க்கை ஒன்றும் இல்லாமல் இருக்குது, இது எல்லாத்துக்குமே காரணமே அந்த அஞ்சலி தான் அப்படின்னு சொல்லிட்டு திலகா பயங்கரமாக கத்திட்டு இருக்காங்க. அப்படியே வராரு வீரமுத்தம் வெளியே. அஞ்சலி ரெஜினா ரெண்டு பேருமே வராங்க. வந்தவொடனே அம்மா எனக்கு ஆரத்திலாம் எடுப்பாங்கல்லம்மா, நான் தான் அவரோட பொண்டாட்டி நிரூபிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வா வா எல்லாம் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா கூட்டிகிட்டு வராங்க. பார்த்தோன்னே திலகாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. வாமா வா, ரொம்ப நல்லவளே வா, என்ன ஃப்ராடு பண்ணி ஜெயிச்ச அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் தான் என் பொண்ணோட வாழ்க்கையை நீ அழிப்ப, உனக்கு அறிவே கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. என்ன திலகா மரியாதை இல்லாமல் பேசுகிற அப்படின்னு ரெஜினா சொல்கிறாங்க. வேற என்னமா பேசுவாங்க, உனக்கு மரியாதை வேற கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. வீரமுத்தம் வந்துட்டாரு. இங்கே பாரு, இந்த தாலி இருக்கிறதுனால தான் நீ இங்கே இருக்க, முதல்ல வெளியே போ, இனிமேல் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தாலி அறுக்கிறதுக்காக அப்படியே பிடிச்சிட்டு இருக்காங்க. தாலியை விடு விடு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பயங்கரமாக கத்துறாங்க. வீரமுத்து சொல்கிறாரு, இங்கே பாரு திலகா, நல்லா தெரிஞ்சுக்கோ, அஞ்சலி எங்கள் வீட்டு மருமக, நீ வந்து தாலியிலேருந்து கையை எடு, புரியுதா? எதுவாக இருந்தாலும் என் பையன் வந்து முடிவெடுப்பான், நீ எதுவுமே பண்ணாத அப்படின்னு வீரமுத்து சொல்கிறாரு. என்ன முடிவெடுப்பார் அதெல்லாம் தெரியாது, நான் சொல்கிறது தான் முடிவு.
இவ இனிமேல் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, இந்த தாலி அறுத்துப்பட்டு இவ வெளியே போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு திலகா பயங்கரமாக கத்துறாங்க. கையை எடுன்னு சொல்கிறல்ல அப்படின்னு வீரமுத்து சொல்கிறாரு. கையை எடுங்க ஆண்டி, எடுங்க எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டோடனே இங்கே என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியாது, என் பொண்ணோட வாழ்க்கையை அழிச்சிட்டிங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு திலகா பயங்கர கோவமாக போகிறாங்க. அஞ்சலி அப்படி நிற்கிறாங்க. பேச்சு சொன்னோம் ரெண்டு பேருக்குமே கோவம் அதிகமாக வருது. அப்படியே பார்க்குறாரு வீரமுத்து. நீங்கள் வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. இருங்க இருங்க ஆரத்தி எடுக்கணும், நான் போய் பாண்டியை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரமுத்து உள்ளே போகிறாரு. பாண்டி கிட்ட சொல்கிறாரு, நீ போய் ஆரத்தி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் எடுத்துகிட்டு வராங்க. வாமா வா அப்படின்னு சொல்லி.